நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் கொடுக்குற கமெண்ட்லாம் அவ்வளோ ஹாப்பினஸையும் ஒரு பாசிட்டிவ் வைப்பையும் கொடுக்குது. நினச்சி பாருங்களேன், ஒரு நம்ம பண்ணுற ஒரு விஷயம் வந்து ஒருத்தவங்களுக்கு சந்தோஷத்தையும் ரிலீஃபையும் கொடுக்கும்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். உண்மையிலே சிலவங்களோட கமெண்ட் படிக்கும்போது நான் அந்த லேட் மேரேஜ் அந்த டென்ஷன் ப்ரெஷர்ஸ் பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா அவ்வளோ அழகாக ஒரு மூணு நாலு பேர் வந்து நல்ல எல்டர்லி பீப்புள் தான். ஒருத்தங்க டீச்சராக ஒர்க் பண்ணியிருக்கவங்க, ஒருத்தங்க யோகா டீச்சராக இருக்கிறாங்க. அவங்க அவ்வளோ காமன் கம்போஸ்டாக ஒரு மெசேஜ் டைப் பண்ணி எனக்கு அனுப்பியிருந்தாங்க. இல்லை இப்படி தான் இருக்கும், என்ன அவங்க லைஃப்பில் கோ த்ரூ பண்ணது, இல்லை நீ ஒரி பண்ணாத, நீ எப்படி மூவ் ஆன் பண்ணணும், எப்படி வந்து உன்னோட தாட்ஸை வந்து பாசிட்டிவ் வேல இது பண்ணணும்னு சொல்லி அவ்வளோ கைட்லைன்ஸோட எனக்கு வந்து கமெண்ட் அனுப்பியிருந்தாங்க. அந்த கமெண்ட்ஸோட பிக்சர்ஸ் வந்து சைடில் கொடுக்குறேன், நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவிட்டியை வந்து ஒரு மெசேஜ் மூலமாக கொடுக்க முடியும் அப்படிங்கிறது வந்து நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? ப பண்ணியிருக்கீங்கன்னா நீங்கள் திங்க், ஒவ்வொரு கமெண்ட்டும் நீங்கள் டைப், எனக்கு இல்லை எல்லாத்துக்கும் நான் சொல்கிறேன், டைப் பண்ணும்போது திங்க் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நம்ம பாசிட்டிவிட்டி மட்டும் அடுத்தவங்களுக்கு கொடுக்கலாம். ஒரு விஷயம் நெகட்டிவாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் அதை கொடுக்காம இருக்கிறது மேல் அப்படின்னு நான் நினைக்கிறேன். முடிஞ்சால் நல்லதை செய்வோம், முடியலையா கம்முன்னு இருப்போம் அப்படிங்கிறது தான் பெஸ்ட் விஷயம்னு நான் நினைக்கிறேங்க. சரி வாங்க வீடியோவில் என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். மார்னிங் வந்து வரகரிசி கஞ்சி வச்சேன். அந்த வ அந்த வரகரிசி கஞ்சி வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி சேனலில் வீடியோ போட்டிருக்கேன், வேணா கீழே லிங்க் தரேன் பாருங்கள். அந்த கஞ்சி வச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு சிம்பிளாக முடிச்சாச்சு. அப்புறம் மார்னிங்க்கு வந்து ஆஃப்டர்நூனுக்கு வந்து பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு ரைஸு, அந்த ரைஸை வந்து குக்கர்லேருந்து மாற்றி ஹாட் பேக்கில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சாச்சுங்க. அந்த பழைய அலுமினியம் குக்கரு கொஞ்ச நேரம் வச்சுருந்தோன்னா அந்த ரைஸ்லாம் அப்படியே செட் ஆன மாதிரி ஆயிரும். இன்றைக்கி வேறு மீன் குழம்பு பண்ணுறதா பிளானு. ஸோ அரிசி ஒட்டியிருந்தால் நல்லா இருக்காதுல்ல, அதனால் எடுத்து ஹாட் பேக்கில் போட்டாச்சு. அப்புறம் நான் காலையில் சாப்பிடல, இப்போ தான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிறேன். வரகரிசி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு நான் வந்து சாப்பிட்டுட்டு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வெசல் குக்கரெல்லாம் ஊற வச்சிட்டேன். ஏன்னா எல்லாமே அந்த காலையில் கஞ்சி பண்ணது, அப்புறம் இப்போ ரைஸ் பண்ணது எல்லாத்தையும் கொஞ்ச நேரம் ஊற விட்டுட்டோம்னா நல்லா இதாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற பாத்திரத்தெல்லாம் கழுகி போட்டுட்டு இதை ஊற வச்சுட்டு போயாச்சு. போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபிஷ் வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. அம்மா வந்து நான் நல்லா கழுகிறேன், நீ நல்லா கழுக மாட்டேன்னு சொல்லிட்டு அம்மா கழுகி வச்சுட்டு போயிட்டாங்க. நான் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எடுத்து குட்டீஸ்க்கு வேக போட்டாச்சு. கொ ம உப்பு போடுறது இல்லைங்க, வெறும் மஞ்சத்தூள் மட்டும் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஃபிஷ் வந்து வெந்துடும். ஸோ வெந்ததுக்கப்புறம் அதை எடுத்து சைடில் வச்சுட்டு இவங்களுக்கு வந்து அதை முள்ளை செப்பரேட் பண்ணி கொடுக்க வேண்டியது தான். இன்றைக்கி மத்தி மீனும் வாழை மீனும் தான். இந்த மத்தி மீன் வந்து என்னோட ரொம்ப பெரிய ஃபேவரட் மீன். அதே மாதிரி வாழை மீனும் தாங்க. வாழை மீனில் வந்து முள் ஜாஸ்தியாக இருக்கும், அதனாலே என்னவோ நிறைய பேர் இதை வாங்க மாட்டாங்க. சரி வாங்க இன்றைக்கி எப்படி ஃபிஷ் ஃப்ரைக்கு மசாலா தடவணுன்னு பார்த்துடலாம். ஒன்றுமே இல்லைங்க, அந்த ஜேபி ஃபிஷ் ஃப்ரை பவுடர் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா வீட்டில் வந்து மசாலா ஐட்டம்லாம் தீர்ந்து போச்சு. பயங்கர மழை பொள்ளாச்சியில் மசாலாவே அரைக்க முடியாது. அதனால தான் ஜேபி மசாலாவே யூஸ் பண்ணுறேன். நாங்கள் வந்து வீட்டில் ஒரு விதமாக மிக்சிங் யூஸ் பண்ணுவோம். அது வந்து அந்த பவுட்ரு அரைச்சதுக்கப்புறம் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போது அம் ரெடிமேடாக நீங்கள் பண்ணணும் அப்படின்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். அந்த பவுட்ரு உடச்சி அப்படியே ஃபுல்லாக கொட்டிட்டு அதுக்கப்புறம் ஃபிஷ் பீஸில் வந்து தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்கங்க. அதை நல்லா தண்ணி இல்லாமல் எடுத்து நல்லா பெரட்டி பெரட்டி எடுத்திங்கன்னா நல்லா எல்லா சைடும் பவுடர் வந்து கோட் ஆயிரும். இது வந்து பவுட்ரு வந்து அப்படியே ஃபிஷ்ஷில் பிடிக்குமா விழுந்துராதா அப்படின்லாம் நீங்கள் கேட்கலாம். அதுக்கு வாங்க உங்களுக்கு ப்ரூஃப் காமிச்சிடுறேன். அந்த ஃபிஷ் மேலே ஒரு தண்ணி இருக்கும், தண்ணி வரும். அது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து மசாலாவை ஹோல்டு பண்ணிக்கும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஃபிஷ்ஷை ஊற வச்சுருங்க. சமைக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்காத ஒரு விஷயம் அதுக்கப்புறம் அந்த பாத்திரத்தை கழுகுறதுங்க. இந்த மாதிரி நீங்கள் எத்தனை பேர் ஃபீல் பண்ணுவீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு சமைச்சிட்டு பாத்திரம் கழுவுறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் இல்லை கொஞ்சம் ரொம்பவே கொஞ்சம் இரிட்டேட்டிங்கான விஷயமா இருக்கும். ஆனால் இப்போ ஒரு மாதத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஓ சமைக்கணும்னா அதுக்கப்புறம் பாத்திரம் கழுவி தானே ஆகணும்னு என்ன நானே மாற்றிக்கிட்டேன்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீன் குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே அரைச்சி மிக்ஸ் பண்ணி இப்படி இப்படி அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்படி அப்படியே போட்டு மீன் குழம்பு வந்து ஒரு வழியாக செட் பண்ணியாச்சுங்க. அப்படியே குழம்பு கொதிக்க விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் குழம்பு ரெடி ஆயிரும். ஃபிஷ் ஃப்ரைக்கு வந்து நம்ம மசாலா போட்டு வச்சோம்ல, நீங்களே பாருங்கள் அந்த ஃபிஷ்ஷு ஸ்கின்லேருந்து வந்த தண்ணி பட்டு பட்டு அது எப்படி அப்படியே மசாலா நல்லா கோட் ஆயிருக்குன்னு பாருங்கள். ஒட்டாது பிரியாது, அழுங்காமல் ஹேண்டில் பண்ணி கொஞ்சம் ஃபிஷ்ஷஸ் எடுத்து இப்படி பிளாஸ்டிக் பாக்ஸில் போட்டு மூடி வச்சிட்டோன்னு சொன்னால் வேணுங்கிறப்ப வறுத்துக்கலாங்க. மீன்வயல் பார்த்திங்கன்னா மீன் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிட போகலாம் அப்படின்னு நினச்சா ஒரு டாக்டர் அப்பாயின்மெண்ட் இருந்துச்சு, அவங்கள பார்க்க வேண்டியதாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அவங்கள கிளம்பி பார்க்க போயிட்டோம். போயிட்டு பார்த்துட்டு வரதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் ஆயிடுச்சு. ஸோ வரும்போது சரியான பசி. வெஜிடபிள்ஸ் வாங்கும்போது வீட்டுக்கு ஆப்பிள் வாங்கியிருந்தாங்க. ஸோ அதுலேயே ஒரு ஆப்பிள் எடுத்து நல்லா சாப்பிட்டேன். எனக்கு பசி வந்துருச்சுனாலே அந்த பசியை செட்டில் பண்ணணும், அப்புறம் தான் என் மைண்டே ஒர்க் ஆகும். இந்த மாதிரி நீங்கள் யாராவது இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் பண்ணுங்க, கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். வீட்டுக்கு வந்தோடனே ஃபிஷ் ஃப்ரை பண்ணியாச்சுங்க. ஃபிஷ் ஃப்ரைக்கு கோகோனட் ஆயில் தான், ஆயில் கொஞ்சமாக எடுத்தாலே போதும். ஃபிஷ் ஃப்ரை நீங்களே பாருங்கள், மசாலா வந்து எண்ணெயில் பிரியவோ இல்லை வந்து ஃபிஷ்ஷு ஸ்டிக் ஆகவோ ஆகவே ஆகாது, ரொம்ப சூப்பராக வரும். இந்த மாதிரி நீங்கள் மசாலா ஒரு நாள் போட்டு பாருங்கள். நான் ஜேபி மசாலா எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ஆச்சி ஃபிஷ் ஃப்ரை மசாலா கூட ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஹோம் மேடாக எப்படி மசாலா பண்ணுறதுன்னு சீக்கிரமாக ஒரு வீடியோ ஷேர் பண்ணிக்கிறேன் மழையெல்லாம் நின்னதுக்கப்புறம். இந்த மத்தி மீன் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த குட்டி மீன் கிடச்சதுன்னா கண்டிப்பாக மத்தி மீன் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வாழை மீனில் வந்து பார்த்திங்கன்னா முள் கொஞ்சம் ஜாஸ்தியாக தாங்க இருக்கும், சாப்பிட்றது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் இந்த வாழை மீன் போட்டு வைக்கிற குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றது கொஞ்சம் ஒரு ஒரு மெத்தட் இருக்குது, அந்த மெத்தட் படி சாப்பிட்டோம்னா சாப்பிட்றதுக்கு ஈஸி தான். வேணும்னா சொல்லுங்கள், ஒரு நாள் அந்த மெத்தட் எப்படின்னு சொல்லித்தரேன். உங்களுக்கு யாருக்காவது வாழை மீன் சாப்பிட தெரியும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வாழை மீனுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லியும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம என்ன தான் இவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாலும் பிளேட் பக்கத்துலேயே வெயிட் பண்ணுவாங்க. கடைசியாக கொஞ்சமாக கொடுத்தா தான் அவங்க சாட்டிஸ்ஃபையே ஆவாங்க. இன்றைக்கி குழம்பு ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சுங்க.
எப்படி சொல்கிறது, ஒவ்வொரு நாள் குழம்பு ஒவ்வொரு டைப்பாக இருக்கும்ல. இன்றைக்கி வந்து ரொம்ப நாள் கழித்து வச்சதுனாலே என்னவோ தெரியல, குழம்பு எக்ஸ்ட்ராடினரியாக இருந்துச்சு டேஸ்ட்டு. ஸோ அதனால் ரெண்டாவது கொஞ்சமாக ரைஸ் போட்டு வந்து பசியில் அறக்க பறக்க சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் கொ திரும்ப கொஞ்சம் ரைஸ் போட்டு பொறுமையாக சாப்பிட்டேன். இப்போ தானே என்கிட்ட வாங்கினாங்க, அடுத்த ரவுண்டு எங்கள் அம்மாட்ட கிளம்பிட்டாங்க பாருங்கள். இப்படி ஒவ்வொருத்தர்கிட்டையும் வாங்குவாங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பெட்ஸ் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.